Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். எதிரியை தன்னுடைய காரில் ஏற்றிச் சென்ற எம்ஜிஆர். என்ன எதிரி யார்? எதிரி யாருன்னா எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது எதிரின்னா அது கலைஞர் Karunanidhi தான். எப்படி காரில் ஏற்றிட்டு போனார், எதுக்காக ஏற்றிட்டு போனாருங்கிறது கேள்வி வரும். அது என்னென்னா, அன்றைய ஜனாதிபதி vv giri வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனால் அவருடைய வீடு வந்து தி நகரில் இருக்கிற விவி கிரி தெரு, அது அவர் பேரில் தான் அது வச்சது. கிரி தெருவில் தான் அவருடைய உடல் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக தமிழக முதல்வர் எம்ஜிஆர் காரில் போயிட்டுருக்காரு. Karunanidhi வந்து அவருடைய இடத்துலேருந்து கோபாலபுரத்துலேருந்து அவருடைய காரில். ஆனால் அது பத்திரிகையில் செய்தியை தவறாக போட்டிருக்காங்க. என்னென்னா, அன்றைக்கி அண்ணா அறிவாலயம் கிடையாது, அன்றைக்கி வந்து அன்பகம்னு இருக்குது. திமுக அலுவலகம் வந்து அன்பகம்னு இருக்குது. அப்படி தான் இருந்தது வழியே வந்து இவர் Karunanidhi வந்து கோபாலபுரத்துலேருந்து கிளம்பி போகிறாரு. அண்ணா சாலைக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இது டி நகர் வந்து அண்ணா சாலையை ஒட்டி அந்த கிரி தெரு கிட்டத்தட்ட வந்துடுது, ஓரளவு நெருங்கி வந்துடுது. கூட்டங்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால போக்குவரத்து தடைப்படுது. போக்குவரத்து தடைப்படும் போது Karunanidhi காரை நிறுத்திடுறாங்க. போலீஸ் வந்து அதை அண்ணா சாலையை ஒட்டி இருக்கிறத விட்டு தாண்டி அவரை வந்து போக அனுமதிக்கலை. இதாக இருக்கிறது அனுமதிக்க முடியாது, தயவு செய்து பொறுத்துவோங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அவர் பேசாமல் இருக்கார். அந்த நேரம் எம்ஜிஆர் முதல்வர் எம்ஜிஆருடைய கார் வருது, அவருடைய கான்வாய் வண்டிகள்லாம் வருது. வரும்போது என்ன இப்போ போக்குவரத்து இதெல்லாம் தடையாக இருக்க, என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படிங்கிற பார்க்கும்போது போலீஸ்காரங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் வழியை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லும்போது இவர் நம்ம எக்ஸிஎம் கலைஞர் Karunanidhi கூட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, அவரை நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு. ஏன் நிறுத்தி வச்சீங்க, வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, காரை விட்டு இறங்கி Karunanidhi கிட்ட போகிறாரு. Karunanidhi கிட்ட போய் அவர்கிட்ட பேசி இது பண்ணி அப்படியே அவரை காருக்குள்ள கூட்டு வர்றாரு. காருக்கு கூட்டு வந்து அவருடைய தன்னுடைய பக்கத்துலேயே வச்சுக்கிறாரு. முன்பகுதியில் நெடுஞ்செழியன் உட்காந்துருக்காரு. அவருக்கு கடு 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 கடுன்னு இருக்குது. கரு Karunanidhi யை போய் கூட்டு வராரு, காரில் வந்து உட்கார வைக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு கடுகடுன்னு இருக்குது. ஆனாலும் வந்து எம்ஜிஆர் பொருட்படுத்தலை. ரெண்டு பேருமே அந்த இதுக்கு போய் விரி தெருவுக்குள்ள உள்ள நுழைஞ்சு பேர் வீட்டுக்கு போய் அவருக்கான அந்த சடங்குகளில் பங்கெடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க வெவ்வேறு அவங்களுடைய வாகனங்களை திரும்பி போனாங்கங்கிறது மேட்டர். இது என்னென்னா, எதிரியை வந்து எல்லா சமயங்களையும் எதிரியாக பார்க்க மாட்டார். அவர் வந்து முன்னாள் நண்பர், எப்பவும் நண்பராக தான் அவர் பார்த்தார். அவர் வந்து எதிரியாக பார்த்ததே கிடையாது. அவர் Karunanidhi வந்து எதிரியாக பாவிச்சு இவருக்கு ஏகப்பட்ட கெடுதல் பண்ணார், அவ்வளோ அட்டூழியம் பண்ணார். வேறு எந்த அவரால் பாதிக்கப்பட்ட, அதாவது அவரால் விமர்சத்தா விமர்சனம் போராட்டங்கள், இந்த மாதிரி ரொம்ப அளவுக்கு மீறிய போராட்டங்கள் வந்து எம்ஜிஆருக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லை. Karunanidhi வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் செய்த போராட்டங்களுக்கும் அவருடைய விமர்சனங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது அரசியல். அன்றைக்கி அவ்வளவு மோசமாக இருந்தது. அதெல்லாம் எம்ஜிஆர் எதிர்கொண்டு Karunanidhi க்கு அதுக்கு பதிலுக்கு பதிலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். யாராவது விட்டு பேச விடுவார், இவர் பதில் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் அதனால தான் ஜெயலலிதா உள்ளே கொண்டு வந்தது. இவருக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் ஜெயலலிதா கொண்டு வந்தது. அவங்களால இவர் அவமானப்படட்டும், நம்ம வந்து இது பண்ண வேண்டாம், நம்ம தலையிட வேண்டாம்னு சொல்லி இவர் வந்து பாலிஷாக இது பண்ணார். அவர் பண்ண அத்தனை டார்ச்சரையும் பொறுத்துக்கிட்டு கடைசியாக வந்து ஒரு உச்சக்கட்டத்தில் வந்து தாங்க முடியாமல் சொன்னதான் தீய சக்தின்னு சொன்னது. அதான் அது நிலைச்சிருச்சு வரலாற்றில். அந்த ஒரு வார்த்தை வந்து நிலை பெற்று விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது என்ன எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பண்ணார். எல்லாத்தையும் வந்து எம்ஜிஆர் தாங்கிட்டார். சில விஷயங்களுக்கு வந்து எம்ஜிஆர் பதில் சொன்னார். அதாவது இவங்க ஆட்சி ஆட்சியை பற்றி நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ நாங்கள் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எல்லா தவறும் பண்ணிட்டீங்க, அந்த எல்லாம் சரி சரி பண்ணுறது தான் எங்கள் வேலை அப்படின்னு. இவங்க என்னென்ன எம்ஜிஆர் மேலே பண்ணி பார்த்தாரு. அதாவது ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் சொல்லி பார்த்தாரு, கப்பல் பேர ஊழல்னாரு, எதுவுமே நடக்காது. நடக்காத ஊழலுக்கெல்லாம் வந்து விசாரணை கமிஷன் பண்ண வச்சார். நடக்காத ஊழலுக்கு விசாரணை கமிஷன் பண்ண வச்சார். அதை வேறு வழி இல்லாமல் இவரும் சரி வேறு வழி இல்லாமல் இதை அப்படியே விட்டாச்சுன்னா இவர் வந்து இந்த விமர்சனங்கள் வந்து மேலோங்கிடக்கூடாது, அதை மட்டுப்படுத்துறதுக்கு பண்ணணும்னு சொல்லி விசாரணை கமிஷன் வச்சு கடைசியில் அது வந்து இல்லைன்னு சொல்லி இதாகிடுச்சு. எம்ஜிஆர் வந்து அப்படி சம்பாதிச்ச சொத்து எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. தவறாக சேர்த்த பொருள் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாமே அவர் விட்டு சென்ற சொத்துக்கள் எல்லாமே நடித்து உழைத்து சம்பாதித்த பணத்தில் விட்டு சென்றது தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அப்படிப்பட்டவர், அப்படிப்பட்ட ஒரு ஒரு சிந்தனையாளர், அப்படிப்பட்ட ஒரு நேர்மையாளர், வந்து எதிரின்னு பார்க்காம எல்லாருக்கும் வந்து மரியாதை கொடுத்ததுங்கிறது தான் இந்த vv giri இற இறப்பை பற்றி நான் ஒரு உதாரணம் காட்டுறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இத்தனைக்கும் vv giri வந்து நிறைய விஷயம், அவரை ரப்பர் ஸ்டாம்ப் ஜனாதிபதினு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இந்திரா காந்தி செய்த எல்லாருக்கும் எல்லா விஷயங்களுமே தலையாட்டி பொம்மை, ரப்பர் ஸ்டாம்பு, அந்த அம்மா சொல்கிற இடத்துலலாம் கையெழுத்து போடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சம்பாதிச்சவர் கிரி. ஆனால் இங்கே உள்ள தமிழருங்கிற ஒரு காரணத்தினால இவங்க அது வந்து தமிழர் வந்து ஜனாதிபதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து மதிப்பு கொடுத்தாங்கிறதான் நான் சொல்ல வந்த இந்த மேட்டனுடைய அடிப்படை. நன்றி, வணக்கம்.